காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடிய காங்கிரஸ் கட்சியினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் அன்னை சோனியா காந்தியின் எழுபத்தொன்பதாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கேக் வெட்டி கொண்டாடினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் பிரியாணி அறுசுவை உணவை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் நிக்கோலஸ், மாவட்ட சிறுபான்மை துறை மாவட்ட தலைவர் முருகன் சாந்தகுமார் உள்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.